ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இப்போது வந்து பார்த்திங்கன்னா சிறப்புமிக்க நிஸ்ஃபு ஷாபான் துவாவை பார்க்க போகிறோம். முதல்ல அந்த துவாவை அரபியில் ஓதிடுறோம், அதுக்கப்புறம் நான் தமிழ் கீழே படிக்கிறேன். சின்ன துவா தான். உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே அந்த த துவாவை அரபி, தமிழ், அதோடைய அர்த்தம் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீனில் வராது, நீங்கள் கீழே வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வரும். அதை பார்த்து நீங்கள் கூடவே ஓதுறதுனா ஓதிக்கலாம். வெறும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். இப்போ முதல்ல அந்த துவா ஓதிடலாம். ஓதிட்டு பரக்கத்துக்கான துவாவை கடைசியாக கேட்டுக்கலாம். ஏன்னா வந்து இந்த துவா முதல்ல அரபியில் வரும், அதனால அரபியில் ஓதிட்டு அதுக்கப்புறம் நம்ம தமிழ் கேட்டுக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஏதல் மன்னி வலாய முன்னு அலைஹி ஏதல் ஜலாலி வல் இக்ராம் ஏதத் தௌலி வல் இன்ஆம் லா இலாஹா இல்லா அந்த லஹரல் லாஜீன வஜாரல் முஸ்தஜிரீன வ அமானல் காயிபீன். அல்லாஹும்ம இன் குந்த கதபுதனி இந்தக ஃபீ உம்மில் கிதாபி ஷகியன் அவ் மஹ்ரூமன் அவ் மத்ரூதன் அவ் முக்தர்தன் அலைய ஃபீ ரிஸ்கி ஃபம்ஹு. அல்லாஹும்ம ஃபீ ஃபல்லிக ஷகாவதி வ ஹிர்மானி வ தர்தி வக்தார ரிஸ்கி வ அஸ்பித்னி இந்தக ஃபீ உம்மில் கிதாபி ஷஈதன் மர்ஜூகன் முஅஃபகன் லில் ஹைராத்தி ஃபஇன்னக குல்த வ கவுலுல் பிகிதாபிக்கல் முனஜ்ஜலி அலா லிஷானி நபிக்கல் முர்சலி யம்ஹுல்லாஹு மா யஷாஉ வ யஸ்பிது இந்தஹு உம்முல் கிதாபி இலைஹி பித்தஜல்லில் அஹ்லமி ஃபீ லைலத்தின் நிஷ்ஃபி மின் ஷாபானில் முகர்ரமி அல்லதி யுஃப்ரகு ஃபீஹா குல்லு அம்ரின் ஹகீமின் வயுஃப்ரமு அன் தஷீஃப அன்னா மினல் பலாயி மா நஅலமு வமா லா நஹ்லமு வமா அன்த பிஹி அஹ்லமு இன்னக அன்த வஅஸ்ஸுல் கரீம். வஸல்லல்லாஹு தஆலா அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ இதனுடைய தமிழ் படிக்கிறேன். யா அல்லாஹ், எவருடைய தேவையும் அற்றவனே, உதவி செய்பவர்களில் உயர்ந்தவனே, சிறப்பு மிக்கவனே, புகழுக்குரியவனே, வணக்கத்துக்குரிய ஏகனே, ஆற்றல் மிக்கவனே, அபயம் தேடுபவர்களுக்கு உதவி அளிப்பவனே, பாதுகாப்பு தேடுபவர்களுக்கு ரட்சிப்பவனே, பயந்தவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பவனே, ஆறுதல் அளிப்பவனே, எங்கள் இறைவனே, யா அல்லாஹ், உன்னையன்றி வேறு நாயன் இல்லை. உன் ஏட்டில் என்னை விரட்டப்பட்டவனாகவோ வறுமை பிடித்தவனாகவோ துர்பாக்கியசாலியாகவோ எழுதியிருந்தால் அவை அனைத்தையும் உன் மாபெரும் அருள் கொண்டு அழித்து அகற்றி விடுவாயாக. நற்பாக்கியசாலிகளுடன் நல்லமல்கள் செய்வோருடனும் நற்காரியங்களுக்கு உதவிட நாடுவோருடனும் உன் பொருத்தமுடைய எண்ணம் பேச்சு செயல் உடையோருடனும் என்னை உன் ஏட்டில் எழுதி வைப்பாயாக.
அல்லாஹு தான் நாடியதை நிலை பெற செய்பவன் என நீ உன் திருமறையில் அறிவித்தபடி என் பெயரையும் நிலைத்திருக்க செய்வாயாக. எங்கள் இறைவனே, யா அல்லாஹ், சங்கை மிகு சாபான் மாதத்தில் இந்த பராத் இரவில் சகல படைப்புகளின் விதிகள் இறுதிப்படுத்தப்படும் இத்தருணத்தில் உன் மகத்துவமுள்ள வெளிப்பாட்டை கொண்டு உன்னிடம் இறையஞ்சுகிறோம். எங்களை விட அதிகம் அறிந்துள்ள நீதான் துன்பங்களை எல்லாம் எங்களை விட்டு நீக்கி கார்மானம் தந்தருள்வாயாக. நீயே வல்லமை உடையவன், ஆற்றல் மிக்கவன், பெருங்கொடையாளன். எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் குடும்பத்தினர் மீதும் உன்னுடைய சாந்தியும் சலாமத்தையும் பொழிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இதோடு சேர்ந்து இந்த பரக்கத் துவாவையும் சேர்த்து ஓதிக்கொள்ளுங்க. நீங்க ஆமீன் சொன்னா போதும். இது வந்து தமிழ் துவா தான். ஏன்னா நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல இந்த நாள்ல பரக்கத்தையும் கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க சுக்ரியா அல்லாஹ் யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் அல்லாஹும்ம ஸல்லி அலா ஸய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி ஸய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் இரவிலும் பகலிலும் தனியாகவும் கூட்டாகவும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் சிறிய பெரிய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையரின் பாவத்தை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்கள் ஆசிரியர்களுக்கும் உஸ்தாத்மார்களுக்கும் அனைவருக்கும் செய்த பாவங்களையும் எங்களுக்கு மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உலகிலுள்ள முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவரின் பாவத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு இல்மை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஈமானை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ரஹ்மத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நீண்ட ஆயுளை எங்களுக்கு கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மரண சக்தியை தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எழுதக்கூடிய தேர்வுகளில் அதிக மார்க்குகளை தருவாயாக. யா அல்லாஹ், ஐந்து நேர தொழுகைகளை தவறாமல் தொழக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஆண்களை ஜமாத்துடன் தொழுகக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஏற்பட்டுள்ள கஷ்டம், கவலை, துன்பம் அனைத்தையும் நீக்கி முசீபத்துகளை நீக்கி கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் குழப்பங்கள் சண்டைகள் இல்லாமல் வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் திருமணம் முடிக்காமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு திருமண பொருத்தத்தை ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு விரைவான ஒரு சாலிகான குழந்தையை தருவாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் நோயால் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ண ஆரோக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் கடன்பட்டு கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நேரங்களில் பரக்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பொறுமையை தருவாயாக.
யா அல்லாஹ், ஒவ்வொரு காரியத்திலும் எங்களுக்கு வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ், இந்த ஷாபான் மாதம் நாங்கள் செய்த அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களிடத்துல துவா கேட்க சொன்னவங்களுடைய ஒவ்வொரு துவாவை கபூல் செய்து வைப்பாயாக. தினந்தோறும் கமெண்ட்ல நிறைய பேர் தேவைகளை கேட்கிறார்கள் ரஹ்மானே, அவர்களுடைய தேவைகளை நீயே பூர்த்தி செய்வாயாக ரஹ்மானே. அவர்களை யாரிடத்திலும் கையேந்த விட்டு விட வேண்டாம் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் செய்த எல்லா வித பாவங்களுக்கும் நாங்கள் உன்னிடத்தில் சரணடைந்து மன்னிப்பு கேட்கிறோம். எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு காணாத புறத்திலிருந்து ரிசுக்கை தருவாயாக. எல்லா விதத்திலும் வெற்றியை தருவாயாக. மன நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக. சந்தோஷமிக்க ஒரு உயர்ந்த தரத்தை தருவாயாக. இன்னும் நீ பொருந்தி கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக ஆக்குவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கடைசியாக தக்பீர் மூன்று முறை ஓதி முடிச்சு கொள்ளுங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய சிறப்பு தொழுகை, துவாக்கள், திக்ருகள்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.